துலாம் என்பது என்ன அப்படின்னா மேசத்துக்கு ஏழாம் இடம், மேசத்துக்கு ஏழாம் இடம். துலாம் அப்படிங்கிறதே ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தேனி. சிறுக சிறுக சம்பாரிச்சு வைப்பாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்களுடைய சந்ததிகள் நல்ல ஒரு அனுபவத்தை அவங்க வந்து சேர்த்தி வச்சிருவாங்க. அவங்க சிறுக சிறுக சேர்த்தி வைக்கக்கூடிய அனுபவமும் சரி, அவங்க சொத்தும் சரி, புண்ணியமும் மற்றவருக்கு போய் சேரும். ஏன்னா மற்ற ராசிகளை விட இந்த ராசி மற்றவங்களுக்கும் தன்னுடைய புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இப்போ நேரடி பார்வையாக குரு பகவானுடைய பார்வை, குரு பகவான் பார்க்கறதே வந்து விசேஷம் இல்லையா? அதுவும் நேரடி மேசத்துக்கு ஏழாம் பார்வையாகவும் குரு பகவானுக்கு அது ஐந்து. ஐந்துங்கிறது ஒரு சிறப்பு பார்வை. ஐந்துங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர பாக்கியம், எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களோ அதுல அதிர்ஷ்டம், இப்படி என் எல்லா விஷயத்தையுமே அந்த துலாத்துக்குள்ள வந்து குரு பகவானுடைய பார்வை, ஒரு பார்வையின் மூலியமா அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ அவங்க இப்ப நடத்திட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள், தொழில்கள் எல்லாமே இந்த மாசத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது இருக்கு. ஒரு சின்ன ஆல்ட்ரேஷனு, ஒரு மாற்றங்கள், ஒரு ஏறு முகத்தை வந்து அவங்க எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த மாசம் ஜூன் மாதம் தொடக்கத்தில் ஏற்பாடு உங்களுக்கு ஆயிடும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கக்கூடிய வருஷத்துல மூன்று ஆளுமையான ஒரு கிரகங்கள் பயிற்சியாயிருக்கு. இந்த பயிற்சியான அடுத்த மாதமே இந்த ஜூன் மாதமாக இருக்கு. அப்ப இதுல வரக்கூடிய திதிகளுக்கும் பௌர்ணமி, அமாவாசை அனைத்து கிரகங்களுக்குமே அனைத்து திதிகளுக்குமே ஒரு நல்ல வலிமை இருக்கு. ஏன்னா நேரடி ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய அமைப்பு. அப்போ குரு பகவான் இந்த துலா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி. ஒன்பதுங்கிறது சொல்லவே வேண்டாம், அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கும். பழைய பொருட்கள் மூலியமாகவோ பழைய விஷயத்தின் மூலியமாகவோ அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படி இந்த துலாம் ராசி இந்த மாதம் எடுக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் போதும், நல்ல விதமான காரியங்கள் சக்சஸ் அடையும் அமைப்பு எல்லாமே இருக்கு. அவங்க உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்தால் இன்னும் மேலோங்கி வாழலாம், மேலோங்கி இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த இந்த துலாத்துக்கு மட்டும் நான் செய்யக்கூடாததுன்னு சொல்ல, யாருக்கும் யாரையும் நம்பி உங்களையே முழுமையா வந்து அவங்க கிட்ட வந்து ஒப்படைக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில காரணங்களால் நீங்க வந்து ஏமாற்றப்படுவீர்கள். அதே நீங்க செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும், வெள்ளிக்கிழமை, அடுத்தது உங்கள் நட்சத்திரம், அடுத்தது பௌர்ணமி, இந்த மூன்று நாட்கள்லுமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தேங்காய் சுற்றி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு வாசப்படியில் நீங்கள் இழுப்பெண்ணெயில் விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. இவ்வளவு நாட்கள் வந்து பூஜை அறையில் நான் சொல்லிட்டு இருந்தேன், இழுப்பெண்ணெயில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. நீங்கள் செவ்வந்தி பூ இருக்கு இல்லையா, இந்த செவ்வந்தி பூவை அதுக்கு நடுவில் ஒரு மஞ்சள் குங்குமம் தடவி ஒரு தட்டில் ஒன்பது விளக்கு பற்ற வச்சு அதை தட்டு சுற்றி இந்த செம்பங்கி பூ வைங்க, செவ்வந்தி பூ வைங்க. இந்த செவ்வந்தி பூவும் அந்த விளக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜெகஜோதியாக இருக்கும். அதில் பூ வச்சு ஒரு பொட்டு வைக்கிறது என்ன அப்படின்னா, பெருமாளும் அம்பிகையும் சேர்ந்து நம்ம அதை வந்து வைக்கிற மாதிரி. ஓகேங்களா? இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.